அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது, ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூணுல பதினாலு சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்கிறோமா, இல்லை கிறிஸ்தவன் என்று மார்த்தட்டி நிற்கிறோமா? எனக்கு அருமையான தேவஜனமே, கிறிஸ்தவன் என்று மார்த்தட்டி நிற்பதில் அல்ல, ஆமேன், கிறிஸ்துவாய் வாழ்கிறோமா, கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறோமா என்று நிதானித்து பார்க்க வேண்டிய நேரம். ஹல்லேலூயா, ஆமேன், சோத்திரம், ஹல்லேலூயா. அப்ப அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், முதலாவதாக சொல்லுகிறார், ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரு இச்சை, விக்கிரக ஆராதனை, பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். ஹல்லேலூயா, ஆமேன். தேவன் ஆமேன். பிரியமானவர்களை, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமேன், சோத்திரம். அப்படி விலகி நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஆமேன். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருங்கள். ஹல்லேலூயா. புதிதான மனுஷனை தரித்து கொண்டிருங்கள். மாம்சத்துக்கு ஏற்றபடி நடப்பது அல்ல. ஆமேன், ஹல்லேலூயா. மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல என்பதை உணர்ந்தவர்களாய் ஆமேன் நீதியை தரித்து கொள்ள வேண்டும். ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் உள்ளவைகள் அன்பு கூறாதிருக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. அப்படியாக ஆமேன் புதிய மனுஷனாக ஆமேன் சோத்திரம். ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது, உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாவற்றிலும் போதுமானவராய் அவர் இருப்பாராக. அப்படியே ஒப்பு கொடுக்கலாமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, பாமை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்டு ஆமேன் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை தேவன் ஒரு விசை கண்ணோக்கி பார்த்து நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கிருபையாய் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.